பல்லாவரம் தொகுதியிலே கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டிய திருக்கோயில்கள் பொழிச்சலூர் ஊராட்சியிலே அகதீஸ்வரர் ஆனந்தவல்லி உடலுறை கோவில், பிடாரி கல்வியம்மன் கோயில், குரோம்பேட்டை அசனாபுரத்தில் உள்ள ஆஞ்சநேயர் பிரசன்னா கோயில், அருள்மிகு சூரியம்மன் கோயில் பம்மல் பகுதி ஆக இதையெல்லாம் கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டிய பகுதிகளாக உள்ளது. மக்கள் எல்லாம் இதை ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நெமிலிச்சேரி பகுதியிலே சிவன் கோயிலே குளத்தை தூர்வார வேண்டும். அதே போல பேரேரி அம்மன் கோயில் தெரு பொழிச்சல் ஊராட்சியை தூர்வாரி நடைபாதைகள் அமைக்க அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் ஜீசஸை கும்பிடுவராக இருந்தாலும் பரவாயில்லை, பல இந்து கோயில்களுக்கு சென்று வருகிறார் என்பது இதிலிருந்து தெரிகிறது. அவர் கோரியபடி ஒன்று மூன்று திருக்கோயிலுடைய திருப்பணிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அந்த பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டு நடந்து வருகின்றன. குறிப்பாக இரண்டு குளங்களை பற்றி கேட்டிருக்கின்றார். அதில் ஒரு குளம் பத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு பணி நடந்து வருகின்றது. மற்றொரு குளம் உபயதார் நிதியில் செய்வதாக அறிவித்திருந்தார்கள். அவர் தற்போது அதற்கு முன் வரவில்லை. ஆகவே உபயதாரர் நிதி கிடைக்காத பட்சத்தில் திருக்கோயிலுடைய ஆணையருடைய பொதுநல நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கூடிய விரைவில் அந்த பணிகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவரால் உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றோடு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கிறது என்பதை பேரவைத் தலைவராக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.